ஆக்ட்ரஸ் samantha இருக்காங்க இல்லையா?
ஆமாம்
ஸோ அவங்களுக்குமே எலும்பு சம்மந்தமான ஒரு டிசீஸ் இருக்குது, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு.
ஆமாம். இப்போ நான் பார்த்ததில்லை. பட் இது வந்து ஹிப்பில் வந்திருக்கு. அது வந்து ரேர் கேசஸ்.
ஓகே, கால் ஏதாவது அடிபட்டுருச்சு, ஏதாவது கையில் உடம்புல அடிபட்டுருச்சு அப்படின்னா நீவி விடுறது ஒரு வழக்கம்.
அதோட தன்மை வந்து மாறிடும்.
ஓகே,
மாறி தான் அந்த எலும்பு என்ன, அந்த ரத்த கட்டு இருக்கிற உள்ள அந்த ரத்த கசிவு என்ன ஆகும்னா,
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, போன் வந்து பிரேக் ஆயிடுச்சுன்ற மாதிரிலாம் நிறையா நம்ம கேஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கை அதாவது நல்லா எலும்பு உடஞ்சிச்சுன்னா ப்ராமினெண்ட்டாக என்ன எலும்பு மேலே வெளியிலேருந்து வரலாம், குத்தி ஸ்கின்னை கிழிச்சிட்டு வந்துடும்.
40 வயசு அதுக்கு மேலே ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே ஜாஸ்தி பேருக்கு இப்போ எலும்பு சம்மந்தமான பாதிப்புகள்லாம் வருது.
ஆமாம்
நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி மூட்டு வலி வரும், எல்போவில், இங்கே ஷோல்டர் கிட்ட நெக் பெயின், பேக் பெயின்.
ஆமாம். ம் ம் நேராக உட்காந்துக்கணும். ரொம்ப கூன் போட்டு இப்படியே உட்கார்றது, கையை அப்படியே ஒன்றா சேர்த்து குவிச்சிட்டு உட்கார்றது, இப்படிலாம் பண்ண.
சார், இப்போ ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு மேக்ஸிமம் இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லிட்டு நிறைய பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு சேஃபா அன்சேஃபா?
அதாவது நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது வந்து சேஃப்ன்றதோட தேவையான்னு தான் பார்க்கணும். ஜங்க் சாப்பிடுவாங்க அதிகமாக. ஜங்க் ஃபுட்ஸ் வந்து சாப்பிட கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதாவது தவிர்க்குங்கன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த டேஸ்ட்டுன்ற ஒரு ஃபேக்டரில் போயிடுறாங்க. பட் என்ன தான் இருந்தாலும்.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரணி திருமுருகன். இப்போ நம்ம Dr.Prakash Karrun கிட்ட எலும்பு சம்மந்தமா என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ உங்களை தேடி வர பேஷண்ட்ஸ் ஒரு எலும்பு சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனையோடு வருவாங்க இல்லையா? ஸோ நீங்கள் இது வரைக்கும் அட்டன் பண்ணதுலேயே ரொம்ப ரேரான கேஸ் அப்படின்னா என்ன கேஸ் சார்?
ரேர் கேஸ் அதான் நான் வந்து மதுரையில் இருக்கும்போது சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி மதுரை வேலம்மாள் மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது டாக்டர் KN Subramaniam அவர் கூட இருக்கும்போது ஒரு ஹிப் பெயினோட ஒரு 25 years old பாய் வந்திருந்தாங்க.
Okay
அவருக்கு வந்து இந்த மாதிரி ஹிப் வலி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நாங்கள் எக்ஸ்ரே எடுத்து நார்மலாக எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். நார்மலாக இந்த இடுப்பு வலிக்கும் போது நான் ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் இந்த மாதிரிலாம் கண்டிஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு தான் சப்ஸ்பெக்ட் பண்ணி எடுத்தோம். பட் ஆனால் அந்த கண்டிஷன்ஸ் கிடையாது. அந்த மயோசைட்டிஸ் ஆசிஃபிகன்ஸ்னு சொல்லி ஒரு கண்டிஷன், அது நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்போ இந்த மாதிரி இடத்துலலாம் வரும். ஹிப்பில் வருது ரேர் conditions.
okay
அதுதான் நான் பார்த்த ரேர் கண்டிஷன்ஸ். தென் சர்ஜரி பண்ணி அதை நம்ம சரிப்படுத்தணும். அது nearly surgery time also it tooks long time, ஒரு 3-4 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு சர்ஜரி முடிக்கிறதுக்கு.
okay சார், இப்போ இந்த ஹிப்பில் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா ஒரு போன் அப்படிங்கிறது புதுசாக உருவாகுமா?
ஆமாம், இப்போ போனுன்றது வந்து நார்மலாக போன் இருக்கும். இது வந்து என்னென்னா ஒரு நேட்டிவ் ட்ரீட்மெண்ட் போயிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ அடிபடுத்தோன்னா இந்த நீவி விடுறது இந்த ப்ராக்டிஸ்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடிப்பட்ட உடனே அந்த இடத்த வந்து ஏதாவது சரி பண்ணணுன்ற ஒரு க்யூரியாசிட்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா நீவி விட ஆரம்பிச்சிருவாங்க, மசாஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மசாஜில் பண்ணுறதுனால வர பின்விளைவுகள் தான் இது மைசோட்டிஸ் ஆசிஃபிகன்ஸ்ன்ற கண்டிஷன்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி முன்னெல்லாமே என்ன பண்ணுவாங்க, இப்பயுமே வில்லேஜ் சைட்லேயே ஆகட்டும் இல்லை சிட்டிலையுமே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கால் ஏதாவது அடிபட்டுருச்சு, ஏதாவது கையில் உடம்புல அடிபட்டுருச்சு அப்படின்னா நீவி விடுறது ஒரு வழக்கம்.
ஆமாம்
அது லைக் அந்த விளக்கெண்ணெய் போட்டு கால் நம்ம நீவி விட்டோம் அப்படின்னா அந்த வீக்கமாகட்டும் அதெல்லாம் சரியாயிடும், ரத்த கட்டை ஏற்பட்டுருந்துச்சுன்னா கூட அதெல்லாமே சரியாயிடும் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்குமே நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 கரெக்ட். ஆமாம்
ஸோ நம்ம இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது திடீர்னு ஒரு எலும்பு மசில் வந்துட்டு எலும்பாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
ஆமாம், அது வந்து அது திடீர்னு இல்லை, மசாஜ் பண்ணால் தான் மாறும், நார்மலாக மாறாது.
Okay
நீங்கள் அங்கே நீவே விடாமல் நார்மலாக அடிப்பட்ட இடத்துல ஐஸ் பேக்ஸ் கொடுத்துட்டு ஜாயிண்ட்டை இம்மொபிலைஸ் பண்ணிடுறீங்க, அசைவு இல்லாமல் கொஞ்ச நாள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ எலும்புன்னு வச்சுக்கிங்களேன், 4 வாரத்துக்கு அசையாமல் அப்படியே வச்சுக்கணும். அதுவும் அனட்டமிக்கல் பொசிஷன் சொல்லுவாங்க. அதாவது உடஞ்சதை கரெக்டாக அதோட பொசிஷன்லேயே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது எக்ஸ்ரே கைடன்ஸ்லேயோ இல்லைனா எக்ஸ்ரே பார்த்ததுக்கப்புறம் டாக்டர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ் பார்த்து அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஓபி மாரி போட்டுருவாங்க, பிளாஸ்டர் பாரிஸ் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது அப்படியே கூடிடும். இந்த மாதிரி பண்ணும்போது மாறாது.
ஓகே
இதுக்கு முன்னாடி இது எலும்பில் அடிபட்டிருக்காது, தசையில தான் அடிபட்டிருக்கும், மூமெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கும். பட் ஆனால் இது வந்து காமன் பீப்புளுக்கு தெரியாது. சரி, இப்போ எலும்பில் அடிபடலன்னு மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. எப்படின்னா மூமெண்ட்ஸ் இருக்கும், ஐடென்டிஃபை பண்ணிவிடுவாங்க. பட் ஆனால் லைட்டாக மூவ்மெண்ட் இருக்கும்போது கொஞ்சம் நீவி விட்டால் சரியாயிடும், ரத்தக்கட்டு இருக்கும். பட் ஆனால் அந்த ரத்தக்கட்டு தான் பண்ணக்கூடாது. அந்த ரத்தக்கட்டை வந்து அதிகமாக மசாஜ் பண்ணுவாங்க, போட்டு நல்லா ரிக்ரஸாக தேய்க்கும் போது என்ன ஆகும்னா அதோட தன்மை வந்து மாறிடும்.
okay okay.
மாறி தான் அந்த எலும்பு என்ன, அந்த ரத்தக்கட்டு இருக்க உள்ள அந்த ரத்த கசிவு என்ன ஆகும்னா எலும்பு அந்த ரெண்டு தசைக்கு நடுவில் இருக்கிறது வந்து எலும்பாக மாறும். அது தசையும் எலும்பாக ஆக்கிடும். அதுக்கப்புறம் என்னன்னா மூமெண்ட்ஸே இருக்காது. அதுதான் பண்ணக்கூடாது. அதாவது அடிப்பட்டோன்னே நீவவே கூடாது. நீவி விடுறது வந்து ரிக்ரெஸர் நீவி விட்டுருவாங்க. அதுதான் வந்து இந்த கண்டிஷன்ஸ்க்கு கொண்டு போகிறது, மைசோட்டிஸ் ஆசிஃபிகன்ஸ்க்கு கொண்டு போகிறது.
Myositis ossificans.
ஆசிஃபிகன்ஸ்.
Okay sir, இப்போது ஆக்ட்ரஸ் samantha இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்குமே எலும்பு சம்மந்தமான ஒரு டிசீஸ் இருக்குது, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
அண்ட் வெளிநாட்டில் போயிட்டு ட்ரீட்மெண்ட்டும் அதுக்கு பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம டிசீஸ் வர்றது ரொம்பவே ரேரான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்க அதில் சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி கேஸ் பர்டிகுலராக அட்டன் பண்ணி க்யூர் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அதுதான் இப்போ நான் மைசோட்டிஸ் ஆசிஃபிகன்ஸ் சொல்ல பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய ரேர் கேசஸ். இது வந்து நான் மதுரையில் இருக்கும்போது இந்த மாதிரி கேசஸ் பார்த்தோம். இது வந்து எப்பொழுதுமே எல்போவில் தான் வரும்.
ஓகே,
எல்போ ஜாயின்ஸு இல்லைனா வந்து ஷோல்டர், இந்த மாதிரி இந்த எல்போ, இந்த சைடு எல்போவில் வரும், ஷோல்டர் வரும், எல்போவில் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வரும்.
இங்கே மட்டும் தான் வரும். ஓகே ஓகே ஓகே, ஷோல்டரில் வராது, எல்போவில் மட்டும் தான். Okay
ஹிப்பில் வர்றது ஒரு ரேர் கேஸ்.
okay
ஹிப்பில் நான் பார்த்ததில்லை, பட் இது வந்து ஹிப்பில் வந்திருக்கு. அது வந்து ரேர் கேசஸ்.
okay ஓகே சார், இப்போது ஜென்ரலாக ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, போன் வந்து பிரேக் ஆயிடுச்சுன்ற மாதிரிலாம் நிறையா நம்ம கேஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது. ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இதில் நம்ம போன் பிரேக் ஆனால் அது எப்படி நம்ம சரி பண்ணுறது?
அதாவது எலும்பு உடஞ்சிருக்குன்னு தெரிஞ்ச உடனே அது பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக கை அசைவு தெரியும், எப்படி இருக்கும், ஒரு கையோட ஷேப் எப்படி இருக்கும். கை அதாவது நல்லா எலும்பு உடஞ்சிதுன்னா ப்ராமினெண்ட்டாக என்ன எலும்பு மேலே வெளியிலேருந்து வரலாம், குத்தி ஸ்கின்னை கிழிச்சிட்டு வந்துடும். அது வந்து ஓப்பன் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம்.
ஓகே
சில வந்து க்ளோஸ்டு ஃப்ராக்சர், எலும்பு உடஞ்சிருக்கும் ஆனால் தசையை கிழிச்சிருக்காது. ஏன்னா அந்த வெலாசிட்டி ஆஃப் இன்ஜுரி வந்து கம்மியாக இருக்கும்.
அடிப்பட்டோட இது வந்து வீக்கெல்லாம் அந்த அடிப்பட்டோட வேகம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா போன் உடஞ்சி உள்ளேயே இருக்கும். அது தசைகளை குத்திட்டு உள்ளே இருக்கும்போது டிஸ்ஃபிகர் ஆகிடும். கை வந்து கையை அசைக்க முடியாது. பேஷண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அடிப்பட்ட நபர் என்ன பண்ணுவாங்க, கை எப்படியே பிடிச்சிப்பாங்க. அவங்க எந்த பொசிஷனில் பிடிக்கிறாங்களோ பக்கத்தில் ஏதாச்சும் இப்போ ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு கட்டுவாங்க. அதுமாதிரி ஒரு இம்மொபிலைஸ் பண்ணிடணும். அசைவு அதிகமாக கொடுக்கக்கூடாது.
ஓகே
அசைவு அதிகமாக கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா அட்ஜசன்ட்டில் இருக்கிற என்ன ஒன்று ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து எலும்பு தசை இருக்கும், நரம்பு மண போகும், அப்புறம் ரத்த குழாய்கள் போகும். இதில் குத்தும் போது என்னென்னா வலி இன்னும் அதிகமாகும், மேற்கொண்டு இன்ஜுரிஸ் அதிகமாகும். அதனால தான் அசைவு கொடுக்காம அப்படியே வச்சிருது.
ஓகே
உடனே பக்கம் நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸ் ஏதாச்சும் கேஷுவாலிட்டி அந்த மாதிரி பண்ணானே முதல்ல எடுத்து எக்ஸ்ரே எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அந்த எந்த இதில் ப்ராப்பராக இம்மொபிலைஸ் பண்ணிடணும். கரெக்டாக அந்த பொசிஷன் அனட்டாமிக்கல் பொசிஷனில் வந்து அடிப்பட்ட கையை எக்ஸ்ரேயில் பார்த்துட்டு எந்த போன் உடஞ்சிருக்கோ அனட்டாமிக்கல் ரிடக்ஷன்ஸ் கொடுத்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போட்டு இம்மொபிலைஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக நம்ம என்ன பண்ணலாம், இன்வெஸ்டிகேஷன்ஸ் என்ன, எப்படி இதை சரிப்படுத்துறது, சர்ஜரி மூலமாக பண்ணலாமா, இல்லை பிஓபியிலே சரியாயிடும்னா 4 வாரத்துக்கு பிஓபியில் பண்ணால் சரியாயிடும்.
Okay sir. இப்போது 20-25 வயசுக்குள்ளேயே நிறைய பேருக்கு பேக் பெயின் வர ஆரம்பிச்சிருது, கால் மூட்டு வலியுமே வர ஆரம்பிச்சிருது.
ஆமாம்,
முன்னெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு 35-40 எபோவ் போனால் தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே வரும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு மேக்ஸிமம் இப்போ பேக் பெயின் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்குது. மேபி அவங்க செய்கிற வேலையை பொறுத்து இருக்கலாம், இல்லை அப்படின்னா ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தால் அதை பொறுத்து இருக்கலாம். இப்போ இண்டோர்லேயே உட்காந்து வேலை செய்கிறவங்க அப்படின்னா நம்ம உட்காந்துட்டே இருப்போம். அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு காலும் வந்துட்டு அதே பொசிஷனில் இருக்கும், நம்ம பேக் போனும் வந்துட்டு அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இதனால வந்துட்டு என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வரும்?
இல்லை இது வந்து பார்த்திங்கன்னா சிடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் தான். இப்போ IT companies பார்த்திங்கன்னா அவங்களுக்கு prolonged sitting 4-5 hours 6 hours அந்த மாதிரி கண்டினியூஸாக உட்காரும்போது அவங்க கரெக்டாக போஸ்டரை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஒரு அன்ஈவன் போஸ்டர்லேயோ இல்லை ரொம்ப பெண்ட் பண்ணியோ இல்லை கழுத்துக்களை ஒரு சைடு திருப்பிட்டோ இது மாதிரிலாம் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா தசையில் அந்த வீக்கங்கள் வரும். தசையில் சில மாற்றங்கள் ஏற்படும் போது அது போன்லேயும் பாதிக்கப்படும். அப்போ என்னென்னா எலும்பில் வந்து அந்த வலி அதிகமாக வர வரைக்கும் போது அவங்களால திருப்ப முடியாது. கழுத்தை திருப்புறது, இப்போ ஏதாச்சும் ஒரு பொருள் மேலே இருக்குன்னா அவங்களால அண்ணாந்து பார்க்க முடியாது, இல்லை திரும்பிட்டு இப்படி பண்ணும்போது பண்ண முடியாதுன்னுவாங்க. சில பேருக்கு என்னென்னா ஷோல்டர் பெயின் வர ஆரம்பிச்சோம். ஷோல்டர் பெயின் ரேடியேட்டிங் பெயினாக கூட வரலாம். இப்போ தசை வந்து வீங்கும் போது என்னென்னா கீழே போகிற நரம்பையும் பாதிக்கும் அது, அதனால் ரேடியேட்டிங் பெயின் வரும். அது மாதிரி ரேடியேட்டிங் பெயின்னா இப்போ தோள்பட்டையில் வலி இருக்கும்.
ரேடியேட்டிங் பெயின்ன்றது
பட் ஆனால் தோள்பட்டை இருக்க பெயின் வலி வந்து என்ன ஆகும்னா பாதிப்பு வந்து கையில் இது ரிஸ்ட்டில் காமிக்கும், இல்லைன்னா ஹேண்டில்.
ஓகே, இந்த கனெக்ஷன் அப்படி வரும்.
அதனால் இங்கே இருக்கிற வலி ரேடியேட் ஆகும்.
ஓகே,
ரேடியேட் ஏன்னா நரம்பு எல்லாம் மேலேருந்து இப்படி வரதுனால ரேடியேட்டிங் பெயின் வரும். அவங்க என்ன நினச்சிப்பாங்க, தோள்பட்டை தானே நம்மளுக்கு, ஏன் கையில் வலிக்குது? சில பேர் லெஃப்ட் சைடில் வலிச்சா பயம் வந்துடும். ஒரு இதுக்கு ஹார்ட்டுக்கு சம்மந்தமாக கார்டியாக் இஷ்யூஸ் இருக்குமா, இல்லை ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுமா அப்படின்ற ஒரு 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 அச்சம் கூட அவங்களுக்கு இருக்கும்.
மேபி ஹார்ட்
பட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து சிடென்ட்ரி லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும். அதாவது ஒரு half an hour fix பண்ணிக்கணும். ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்கன்னா அது அந்த கழுத்துக்கோ இல்லை கைக்கோ இல்லை ஃபிங்கர்ஸ்க்கோ கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு மொபிலிட்டி, ப்ராப்பர் மொபிலிட்டி, கொஞ்சம் வாக் பண்ணுறது.
மூமெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கணும்.
இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா இப்போ டெக்னாலஜி நிறையா இருக்குனால இப்போ வாட்ச்லேயே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நிறைய ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் வருது. நீங்கள் ரொம்ப நேரம் செடென்ட்ரியாக உட்காந்துட்டிங்கன்னா அதுவே அலாம் பண்ணி you have been sitting for long time, need mobility அப்படின்னு ஒரு பாப்அப் மாரி வருது. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் கழுத்து அசைவுகளை வந்து இப்போ இப்படியே உட்காந்து இருக்கும்போது என்ன பண்ணால் கழுத்து அசைவு கொடுக்கலாம். மேலே இப்படி சைடு, இந்த சைடு வைஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்து அசைவு கொடுத்துட்டு நேராக உட்காந்துக்கணும். ரொம்ப கூன் போட்டு இப்படி உட்கார்றது, கையை அப்படியே ஒன்றா சேர்த்து குவிச்சிட்டு உட்கார்றது, இப்படிலாம் பண்ணோம்னா தசையில் பாதிப்பு வரும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அதுக்கு வந்து ஃபிசியோதெரப்பிலாம் இருக்குது. ஃபிசியோதெரப்பியில் சில கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணுவோம். மொடாலிட்டிஸ்னு சொல்லுவோம். அந்த மொடாலிட்டிஸில் வந்து நம்ம கரண்ட் மாரி கொடுப்போம். அதில் என்ன அந்த தசைகளோட சீராக எந்த போதோ அதுக்கு வந்து எம்எஃப்ஆர்னு சொல்லுவோம், மயோஃபேஷியல் ரிலீஸ் பண்ணிவிடுவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஐஎஃப்டி கொடுப்போம். இதெல்லாம் கொடுத்தோம்னா அதோட ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
ஓகே
பண்ணும்போது அது கொஞ்சம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஃபிசியோதெரப்பிலையும் பண்ணலாம்.
ஓகே சார். இப்போது நம்ம தூங்கும் போது என்ன மாதிரி பொசிஷனில் படுத்து தூங்கினா நம்மளுக்கு வந்து பேக் பெயின் வந்து க்யூர் ஆகும் சார்?
அதாவது தூங்குற பொசிஷன் பார்த்திங்கன்னா சில அது வந்து நம்ம ப்ராப்பராக அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தூங்குற சில பேருக்கு ஒரு கழிச்சு தூங்குவாங்க, சில பேர் நேராக படுத்து தூங்குற பழக்கம் இருக்கும். தூக்கத்தில் எப்படி வேணால் படுக்கலாம். அதாவது படுக்கிற மேட்ரஸ் பொறுத்து, இப்போ ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ்லாம் சொல்கிறாங்க, படுக்கிற மேட்ரஸ் வந்து ப்ராப்பராக இருக்கணும். ரொம்பவும் ஹெலோவாக இருக்கக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் பேக் பெயின்ஸ் வரும். அப்படி இருந்தாலும் அவங்க பொசிஷனை மெயின்டைன் பண்ணும்போது கொஞ்சம் பேடிங். சில பேர் கையை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இதில் கழுத்தை வந்து கை மேலே அப்படியே சாய்ச்சி படுத்துருவாங்க.
ஓகே
அது மாதிரி என்னென்ன நரம்பு அழுத்தங்கள் வர்றதுனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு காலையில் எழுந்திரிக்கும் போது கை வந்து ஒரு உணர்வே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நரம்பு பாதிப்புகள் வரும்.
ஓகே
ஒரு சைடு படுத்து தூங்கும்போது ஷோல்டர் பெயின்ஸ்லாம் வரும். அதெல்லாம் நேராக படுத்து தூங்குறது பெட்டர். ப்ளஸ் வந்து கம்ஃபர்டபுள் பில்லோஸ் இல்லைன்னா அந்த மெமரி ஃபோம் மேட்ரஸ்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வாங்கிட்டால் அவங்க பாடிக்கு அடாப்ட் தகுந்த மாதிரி, ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி அதுவே மெமரி ஃபோம் வந்து அடாப்ட் ஆகிக்கும். கம்ஃபர்டபுள் ஸ்லீப்பிங் இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே. அண்ட் நீங்கள் இப்போ பில்லோ பற்றி சொன்னதுனால கேட்குறேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பில்லோ அப்படிங்கிறது ரொம்ப ஹைட்டாக வச்சு தூங்குவாங்க.
ஹைட், ஆமாம் ஆமாம்,
ஒரு சிலர் வந்துட்டு பில்லோவோட ஹைட் கம்மியாக இருந்தால் தான் தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
கரெக்ட்.
ஸோ ஹைட் ஜாஸ்தியாக இருந்தால் நம்மளுக்கு இந்த இடத்துல நெக்கில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுது?
ஆமாம், ஹைட் அதிகமாக இருந்ததுன்னா ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் மாதிரி போய்டும். இப்போ கழுத்தில் வந்து இப்போ பிலோவே வந்து இங்கே வைக்கக்கூடாது. நம்ம கழுத்துக்கு கரெக்டாக சப்போர்ட் கர்வ் இருக்கும். ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு கர்வேச்சர் இருக்கும்ல, அந்த கர்வேச்சர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி பில்லோஸ்லாம் வந்துருச்சு. ஆர்த்தோபெடிக்ஸ் பில்லோஸ்லாம் இருக்குது. அதை வச்சிங்கன்னா அந்த கர்வேச்சர் மெயின்டைன் ஆகும். நீங்கள் கழுத்து வந்து கரெக்டாக போன் எப்படி இருக்கும், நம்ம மேலே தூக்கி வச்சிட்டோம்னா என்ன ஆகிடும்னா ஹைப்பர் எக்ஸ்டென்ஷனில் இருக்கும். பகல் ஃபுல்லாக அப்படி தூங்கும்போது இந்த நெக் பெயின் வந்துடும். சைட் மசில்ஸ், ட்ரபீசியஸ் மசில்ஸ் வரும்.
ஓகே
பெயின் வந்துருச்சுன்னா கழுத்தை திருப்ப முடியாது. அதனால் அந்த மாதிரி பில்லோஸ் வந்து வச்சுக்கிறது சேஃப்.
சார், இப்போது 40 வயசு அதுக்கு மேலே ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே ஜாஸ்தி பேருக்கு இப்போ எலும்பு சம்மந்தமான பாதிப்புகள்லாம் வருது.
ஆமாம்
நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி மூட்டு வலி வரும், எல்போவில், இங்கே ஷோல்டர் கிட்ட neck pain, back pain, so இந்த மாதிரி நிறைய எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வருது.
ஆமாம். ம் ம்
ஸோ இதை வந்துட்டு நம்ம இந்த ஏஜ் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் முன்னாடியே என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்?
அதாவது 40 அபோவ் 40 என்னும் போது பார்த்திங்கன்னா காமனாக வரக்கூடிய நோய் அப்படி நோயின்றதோட அவங்களோட கவனக்குறைவு தான் மெயினாக. என்னென்னா அவங்களோட இப்போ ஃபீவர் வருது, அதுக்கு அவங்களுக்கு தெரியும் என்ன ரெமடிஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகுது, வெளியே போய் சாப்பிட்றாங்க, இதெல்லாம் அவங்களோட தெரியும் இதனால். பட் ஆனால் முட்டு வலியெல்லாம் பார்த்திங்கன்னா ஓவர் யூஸ் தான். அதிகமாக வேலை செய்வாங்க, ஜாயிண்ட் தானே என்ன அதிகமாக படிக்கிறது, ஸ்போர்ட்ஸில் ஆனால் இன்டெல்ஜ் ஆகிப்பாங்க. பட் ஆனால் கரெக்டாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்காது, பற்றாக்குறை டிஃபிஷியன்சி இருக்கும். இப்போ எல்லா நிறைய வேலைகள் செய்வாங்க, ஆனால் வந்து கரெக்டாக சப்ளிமெண்ட்ஸ், உணவு பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா கம்மியாக சரியாக சாப்பிட மாட்டாங்க, டைம் ஸ்கிப் பண்ணுவாங்க ஃபுட்டை. காலையில் 8 மணி 9 மணிக்கு சாப்பிடக்கூடியது வந்து 11 மணி, பிரேக்ஃபாஸ்ட்டே 11, 12 ஆகிடும். அப்புறம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கிப் ஆகும்போது என்னென்னா நிறைய சேஞ்சஸ் பாடியில் இருக்கும், டிஃபிஷியன்சி ஆகும். அதுமாரி ஓவர் யூஸ், கடினமாக வேலை செய்வாங்க. அதுமாரி இருக்கும்போது இது இன்சல்ட் ஆகும், ஜாயின்ஸு மசில்ஸ் எல்லாம் இன்சல்ட் ஆகும்போது என்னன்னா அதில் வரக்கூடிய தேய்மானங்கள். இதனால் ஏஜ் ஆகும்போது என்னன்னா நம்மளுக்கே நார்மலாக கால்சியம் பற்றாக்குறை வரும், அதை காம்பன்சேட் பண்ண மாட்டாங்க. அப்படி ரொம்ப முட்டி தேய்மானங்கள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன பண்ணால், டாக்டர் அன்றைக்கி என்ன பண்ணலாம், பிளட் டெஸ்ட்டெல்லாம் பார்த்து சப்போஸ் கால்சியம் கம்மியாக இருந்ததுன்னா அந்த கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கலாம். ப்ளஸ் உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஒரு glass of milk everyday, soya இதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் அவங்க பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பன்னீர் இதெல்லாம் சாப்பிடும்போது சப்ளிமெண்ட்ஸ் வந்து கூட தவிர்க்க வேண்டாம். அதையும் எடுத்துகிட்டு உணவு பழக்க வழக்கத்தையும் ரெகுலராக இருந்துட்டாங்கன்னா பேலன்ஸ்ட் ஆகிடும்.
ஓகே
இந்த மாதிரிலாம் அவங்க வந்து இப்போ மூட்டு வலின்றது வந்து இப்போ 40, இப்போ நீங்கள் சொல்கிறது 40 ரொம்ப ஏர்லின்னு வச்சுக்கோங்களேன். மூட்டு வலின்றது இப்போ ஒரு 30 இயர்ஸ் பேக்லாம் பார்த்தீங்கன்னா 70க்கு மேலே தான் வரும்.
சார், பட் ஆனால் 30 இயர்ஸ் பேக் நீங்கள் சொல்லும்போது 70 இயர்ஸ்ன்னு சொல்லுங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் எங்கள் ஏஜில் இருக்கவங்களுக்கே வந்துடுது.
ஆமாம், வந்துடுது. அது காரணம் என்னென்னா ப்ராப்பராக உணவு பழக்கத்தை ஒரு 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 சீராக இல்லாததுனால தான். உணவை வந்து ஜங்க் சாப்பிடுவாங்க அதிகமாக. ஜங்க் ஃபுட்ஸ் வந்து சாப்பிட கூடாதுன்னு சொல்ல முடியாது, அதாவது தவிர்க்குங்கன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டுன்ற ஒரு ஃபேக்டரில் போய்டுறாங்க. பட் என்ன தான் இருந்தாலும் ஹெல்த்தி ஃபுட்டுன்றது மஸ்ட்.
ஓகே
ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கிறது, நேச்சுரல் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு. ஏன்னா ஹெல்த்தி ஃபுட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நிறைய டிஃபிஷியன்சியில் கேட்டகரியில் ஃபாலோ ஆகிடுவாங்க எல்லாருமே. அதனால் அதை நம்ம பார்த்துக்கணும். ஒரு ரெகுலராக வந்து ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னால் பிரேக்ஃபாஸ்ட் ப்ராப்பர் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கணும், லஞ்சுனா ப்ராப்பர் லஞ்ச் கரெக்டாக அந்த டைமுக்கு எடுக்கணும். ஆனால் இப்போ அதெல்லாம் சில பேரால் கடைப்பிடிக்க முடியாதனால தான் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ். ஏர்லி ஏஜ்லேயே வந்து இப்போ நீங்கள் 23லலாம் சொல்கிறீங்களா வலி இருக்குன்றது காரணம் வந்து இதுதான், டிஃபிஷியன்சி தான் மோஸ்ட்லி.
ஓகே, நம்ம ஃபுட்டு ப்ராப்பராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
டெஃபினட்டாக.
ஓகே சார், இப்போ ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு மேக்ஸிமம் இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லிட்டு நிறைய பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு சேஃபா அன்சேஃபா?
அதாவது நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது வந்து சேஃப்ன்றதோட தேவையான்னு தான் பார்க்கணும். இப்போ ஒரு 60 இயர்ஸ்க்குன்னு வச்சுக்கிங்களேன், 60 இயர்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து அவங்கள வந்து ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் டயக்னோஸ் பண்ணுறோம். அவங்க வந்து நாங்கள் காலையில் எழுந்தோன்னே முட்டி வலி இருக்கும். ஏஜ்டு பீப்புள் என்னென்னா ஒரு டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நான் வந்து சாரி இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இன்னொருத்தங்களை நாடியே எப்பொழுதுமே இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் நம்ம கேட்கணும். இப்போ வந்து அவங்க வந்து முட்டி வலின்ற போது எப்போதும் பெயின் கில்லர்ஸே கொடுக்க முடியாது. பெயின் கில்லர்ஸ் கொடுத்தோம்னா எவ்வளோ நாள் எடுப்பாங்க லைஃப்ல? இப்போ ஒரு 30-40 இயர்ஸ் பெயின் கில்லர்ஸ் எடுத்தோம்னா என்ன ஆகும்? உங்களுக்கு கிட்னி லெவல்ஸ் பாதிக்கும்.
அதுவே இதாயிடும், பாதிக்கும்.
அதனால் அது பெயின் கில்லர்ஸ்ன்றது வந்து ஒரு ஜஸ்ட் டெம்பரவரி. இன்றைக்கி ஒரு நாள் வலி இருந்தால் ஒரு நாள் எடுத்துக்கலாம். இப்போ நீயை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு painless joint, life style modifications. எனக்கு வந்து நான் இண்டிபெண்ட்டாக எல்லாமே பண்ணிடணும், ஒருத்தங்களை டிபெண்ட்டாக டிபெண்ட் பண்ணக்கூடாது.
டிபெண்ட் பண்ணக்கூடாது.
நான் ஒரு ஜஸ்ட் காலையில் ஏஞ்சி ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதோ, இல்லைனா சின்னதாக கீழே இறங்கி கார்டனில் இருக்கிறது, கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நான் இண்டிபெண்ட்டாக பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு வந்து முட்டி வலி இருக்குதுன்னா அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணணும். எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். அதில் வந்து நிறைய கிரேட்ஸ் இருக்குது. ஏர்லி, லேட் ஸ்டேஜஸ்லாம் இருக்குது. ஏர்லி ஓஏன்னா அது வந்து அந்த ஸ்டேஜில் வர மாட்டாங்க. மோஸ்ட்லி வெரி ஃபியூ பேஷண்ட் தான் ரொம்ப ஆரம்ப கட்ட தேய்மானத்துலேயே வர்றது. இப்போ 70-60 இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செகண்டரி ஓஏ ஆகிடும்.
ஓகே.
ப்ரைமரியாக இருக்காது. ப்ளஸ் வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யூனி கம்பார்ட்மெண்டல், பை கம்பார்ட்மெண்ட், ட்ரை கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும். அது வந்து யாரும் அந்த இதில் வர மாட்டாங்க. ஃபஸ்ட்டு யூனி கம்பார்ட்மெண்ட் வர கண்டிஷன்ஸ் ரொம்ப ரேர். ஒரு 40, 45, 50ல் வருவாங்க. 60-70 இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முட்டி தேய்மானம் இருக்கும். யூனி கம்பார்ட்மெண்ட் எல்லா சைடுமே தேஞ்சிருக்கும். அதில் போய் நம்ம வந்து ஃபிசியோதெரப்பி கொடுப்போம். ஃபஸ்ட்டு கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் தான் ப்ரைமரி ஃபோக்கஸே எங்களுக்கு. எடுத்தோடனே நம்ம சர்ஜரின்னு கொண்டு போக மாட்டோம் பேஷண்ட்ஸ்க்கு. ஃபஸ்ட்டு ப்ரைமரியாக கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட். கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவோம்னா மைல்டாக pain killers, first pain killers, physiotherapy, joint mobility, அவங்களோட வெயிட் கொஞ்சம் மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் இதெல்லாம் சொல்லித் தருவோம். இதெல்லாம் பண்ணி எவ்வளோ மேக்ஸிமம் அவங்களுக்கு பெயின்லெஸ் ஜாயிண்ட், கொஞ்சம் நல்ல மொபிலிட்டி இதை கொடுக்க முடியுதுன்னு ஃபஸ்ட்டு அசஸ் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து கம்ப்ளீட்டாக அந்த முட்டி தேய்மானத்தை பற்றி என்னென்னு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவோம். இப்படி இருக்குது, இந்த மாதிரி அதிகமாக நீங்கள் அன்ஈவன் சர்ஃபேஸில் நடக்கக்கூடாது, ஈவன் சர்ஃபேஸில் நடக்கணும், ஃபுட்வேர் நல்ல ஃபுட்வேராக போட்டுக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா வலியை கம்மி பண்ணலாம். வலி இருக்கும், தேய்மானத்தை கம்மி பண்ண முடியாது. தேய்மானம் தேஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஏஜ் ப்ராசஸில் உங்களுக்கு ஏஜிங் ஆக ஆக அது இருந்துட்டு தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் கன்சர்வேட்டிவாக மேனேஜ் பண்ணலாம். அதையும் தாண்டி வலி இருக்குது அப்படின்னா then we can go for surgical management.
okay.
Surgical management will explain என்ன பண்ண போகிறோம், எலும்பு என்ன, எப்படி இம்ப்ளான்ஸ் எல்லாம் காமிச்சு we will explain. அவங்க mentally they have to prepare, நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னா then we can go for it. அப்படின்னா கம்ப்ளீட்டாக இப்போ நீ சர்ஜரினா பண்ணோம்னா இனிஷியலாக ஒரு 1 month stiffness இருக்கும். அது அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பியில் தான் கரெக்ட் பண்ணுவோம். அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பேஷண்ட் எஜுகேட் பண்ணாமல் நம்ம இப்போ எடுத்தோடனே சர்ஜரி கொண்டு போயிட்டோம்னா சர்ஜரி பண்ணிடலாம், சர்ஜரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. போஸ்ட் சர்ஜரி காம்ப்ளிகேஷன்ஸு அவங்க அதை அந்த ஜாயிண்ட்டை வந்து பயந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இது முட்டியை மடக்க மாட்டாங்க, சொன்னதை கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ், அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண ஆப்ரேஷன் பயந்துருவாங்க.
கோஆப்ரேஷன் இருக்காது,
சர்ஜரிக்கு அப்புறம் என்ன பண்ணால் முட்டி சர்ஜரி இம்ப்ளான்ட் பண்ணோம்னா முட்டி இறுக்கமாக தான் இருக்கும். பண்ண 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 தான் மொபிலிட்டி வரும்.
ப்ராக்டிஸ் ஆகும்.
அது வந்து ஃபிசியோதெரப்பியில் தான் கொண்டு போவோம். சில பேர் என்னென்னா சர்ஜரி பண்ண உடனே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வலி கொஞ்சம் இனிஷியலாக இருக்க தான் செய்யும். ஆனால் போக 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 அதை கம்ப்ளீட் ஆகிடும். ஆஃப்டர் 3 months 2 monthsலாம் பார்த்தீங்கன்னா அவங்க சர்ஜரி பண்ண ஒரு ஃபீலிங்கே இருக்காது. அந்த ஸ்கார் ஒரு 6 months பார்த்தீங்கன்னா ஸ்கார் கூட போயிடும். 6 months to 1 year.
okay.
அப்போ அந்த எஜுகேஷன் ப்ளஸ் அவங்க கவுன்சிலிங்கில் எல்லாமே அந்த சர்ஜரி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணால் மட்டும்தான் ஒரு ஒரு நாலேஜ் இருக்கும். ப்ளஸ் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் அவாய்ட் பண்ண முடியும். சர்ஜரி வந்து அவங்களுக்கு நெசசரியான பேஷண்ட் வந்து தெரிஞ்சுக்கணும். சும்மா எனக்கு வந்து எல்லோரும் பண்ணுறாங்க அப்படின்ட்டு சர்ஜரி பண்ண முடியாது.
ஓகே. உங்களுக்கு ஏதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குது, முதுகு வலி இருக்குது, நெக் பெயின் இருக்குது, ஷோல்டர் பெயின் இருக்குது அப்படின்னு ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டாக்டர் வந்துட்டு அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா cube tamil ஃபாலோ பண்ணுங்கள். சார் நன்றி.
நன்றி, thanks.